வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து சென்ட்ரலுக்கு ஒரு சவாரி வந்தேன். அப்போ சவாரி வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பட்டினப்பாக்கத்து உள் ரோட்டில் வந்தேன். அப்போ தான் சரி பார்த்தேன், இந்த பீச்சு ஓரத்தில் தான் வந்தேன். அந்த பட்டினப்பாக்கம் ரோட்டில் தான் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த பட்டினப்பாக்கம் ரோட்டில் தான் நிற்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குடியூர், இந்த இது அந்த குடியேற்றங்கள் இது இருக்குது பாருங்கள். அந்த குடியேற்ற இது இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாவே ஃபுல்லாகவே கடல். இந்த பாருங்கள், அந்த போட்டெல்லாம் அந்த ஓரத்தில் அப்படியே நிற்கிது. சரி, அதை தான் சரி நம்ம இந்த பக்கம் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சரி, அதனால தான் நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். பாருங்கள், அந்த போட்டெல்லாம் அந்த இது இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், அந்த கடலோட அலையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அது இல்லாமல் பாருங்கள், ஒரு போட் ஒன்று நிற்கிது பாருங்கள், மீன் பிடிக்கிற போட் ஒன்று நிற்கிது. தான் ஒன்று ரெண்டு நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ரெண்டு அப்படியே ரெண்டு ரெண்டு போட்டு நிற்கிது. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடிக்கிற போட்டு வந்து ஓரத்தில் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மணல் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்குது. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கவர்மெண்டோட வீட்டு குடியேற்ற திட்டம், அந்த வீடுகள் பாருங்கள், அந்த வீட்டு குடியேற்ற திட்டம். இந்த பக்கம் எல்லாமே அப்படியே ஃபுல்லாகவே அந்த வீட்டு குடியேற்ற திட்டம் தான். அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டினப்பாக்கம் ஓரத்தில் இந்த ரோட்டு ஓரத்துலேயே அந்த மீன் கடை வச்சுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்போ இந்த மீன் மார்க்கெட் மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கிற அந்த ரோட்டு ஓரத்தில் மீன் விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மீன் சந்தை, பட்டினப்பாக்கம் மீன் சந்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது இன்னும் ஓப்பன் பண்ணலை, இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குது இந்த குடியேற்ற திட்டம்னா. ரோடெலாம் இந்த அந்த ரோடு அந்த நேர் ரோடு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ இந்த ரோடு தான் பிளாக் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, என்ன இந்த கடலுக்குள்ளே ரெண்டு போர்டு, அந்த அலை கடலோட அலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மண் இதெல்லாம் பாருங்கள், அப்படியே சுத்தமாக அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்கள். சரி, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, நன்றி.